எல்லா இல்லத்தரசி நண்பிகளுக்கும் வணக்கங்க. நாம் கேஸ் சிலிண்டர் வாங்கணும்னா ஒரு மாதம் கூட வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு நிறைய பேர் புலம்புறதை நான் பார்த்துருக்கேங்க. ஏன் என் வீட்டு பக்கத்தில் கூட ஒரு அக்கா வந்து சொல்லுவாங்க, என்ன ரேவதி கேஸ் வாங்கினா ஒரு மாதம் கூட எனக்கு வரல ரேவதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நினைப்பேன், என்னடா நமக்கெல்லாம் 2 மாதம் 2.5 மாதம் வருது, ஆனால் அவங்களுக்கு என்னமோ ஒரு மாதத்துக்கு தாட்டுறதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன தான் பண்ணுவாங்களோ தெரியல. ஆனால் இதுக்கு அவங்க வீட்டில் 2 பெரியவங்க 2 குழந்தைங்க வந்து ஸ்கூல் படிக்கிறாங்க, 10th படிக்கிறாங்க. இதுதாங்க அவங்க வீட்டில் ஆளுங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி தான் கேஸ் முடியுதுன்னே தெரியல. நான் வந்து எங்கள் வீட்டில் தண்ணி குளிக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறது முதல் கொண்டு எல்லாமே கேஸில் தான் செய்கிறேன். ஆனால் எனக்கு 2 மாதத்துக்கு மேலேயே வந்துடுங்க. இந்த மாதிரி நிறைய பேர் புலம்பிகிட்டு இருக்கீங்க. ஸோ விலை ஒரு பக்கம் ஏறிட்டே போகுதுங்க. ஜெட்டு வேகத்தில் கேஸோட ரேட் ஏறிட்டே போகுது. அதனால் நம்ம சமையல் கேஸை எப்படி நம்ம சிக்கனமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நம்ம கேஸ் முடிஞ்சிருச்சுன்னு போய் சொன்னால், என்னம்மா நீ ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் சமைக்கிற, இல்லைனா 2 டைம் சமைக்கிற, காலையில் வச்சு குழம்பியே நைட்டுக்கு சூடு பண்ணி ஊற்றிடுறேன், உனக்கு என்னம்மா இப்படி கேஸ் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவார். ஆனால் நான் சொல்லக்கூடிய டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டுக்கார்கிட்ட உங்களால் நல்ல பேர் வாங்க முடியுங்க. இதில் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. ஆனால் அந்த சின்ன சின்ன டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக உங்கள் சிலிண்டரை நீங்கள் 2 மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக புழங்க முடியுங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோவில் ஒரு 8 டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க. அதில் 4வது டிப்ஸ் வந்துட்டு ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க. கண்டிப்பாக இல்லத்தரசிகள் எல்லாருமே இதை நம்ம ஃபாலோ பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்கார்கிட்ட நல்ல பேர் வாங்கிடலாங்க. நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த 8 டிப்ஸை நம்ம பற்றி பார்க்கலாம். அதில் இருக்க 4வது டிப்ஸை மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாங்களா? அப்போ ஒரே நேரத்தில் நம்ம நிறைய ஃபுட்டு செய்யலாங்க. அது எப்படி தெரியுங்களா? இப்போ வந்துட்டு நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் வீட்டில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மேலே இட்லி வெந்துட்டுருக்கோம், பாத்திரம் அந்த தண்ணியில் வந்துட்டு முட்டையை போட்டுக்குவேன், இல்லைன்னா உருளைக்கிழங்கு போட்டுக்குவேன், இல்லைன்னா ஏதோ ஒரு காய் வேகணும்னா அந்த காயை வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அதில் அந்த இட்லி பாத்திரத்துலேயே வச்சுடுவேங்க. அது ஒரு பக்கமாக வெந்துட்டுருக்கோம். இட்லி வேகிற டைமுக்கு அந்த முட்டை, காய்கறி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எது வேக வைக்கணுமோ அதை நான் வேக வச்சுக்குவேங்க. குழந்தைங்களுக்கு காலையில் ஸ்கூலுக்கு வந்துட்டு ஒரு முட்டை கொடுத்து விடணும்னா நான் இந்த மாதிரி தாங்க செய்வேன். மேலே பாட்டு மேலே இட்லி வெந்துட்டுருக்கோம், கீழே பாட்டு கீழே வந்துட்டு நமக்கு தேவையான காய்கறிகளை நான் வேக வச்சு எடுத்துக்குவேங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ அரிசி கூட இந்த மாதிரி நம்ம வேக வைக்கலாங்க. இப்போ நீங்கள் குக்கரில் வந்துட்டு அரிசி போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி நீங்கள் உல வைக்கும்போது நீங்கள் அரிசி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி உல வச்சுடுவீங்க. அப்புறம் அரிசி கொட்டி அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. அந்த ஸ்டாண்டில் வந்துட்டு பருப்பு, காய்கறி இந்த மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வந்து தனித்தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. கிண்ணத்தில் போட்டுட்டு அதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஊற்றி நீங்கள் அப்படி கூட வேக வச்சுக்கலாங்க. மூடியை போட்டு நீங்கள் விசில் வச்சுட்டிங்கன்னா எப்படினாலும் நம்ம சாப்பாடுக்கு ஒரு 3 விசில் வைப்போமா, அந்த 3 விசிலுக்குள்ளே நம்மளுக்கு பருப்பு காய்கறியெல்லாம் சூப்பராக அப்படியே சாஃப்டாக வெந்துடுங்க. இப்போ குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் வந்துட்டு பல்லு வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நம்ம காய்கறியெல்லாம் கொஞ்சம் தனியாக வேக வச்சு, இல்லை ஆவியில் வேக வச்சு கையில் வந்துட்டு நல்லா மசிச்சு அவங்களுக்கு ஊட்டுவோம். அந்த மாதிரி இருக்க டைமுக்கு நம்ம தனியாக அதை வேக வைக்கணும். குழந்தைங்க இருக்க வீட்டாக இருந்தால் நம்ம நிறைய வேலை செய்யணுங்க. அவங்களுக்கு தனியாக செய்யணும், பெரியவங்களுக்கு தனியாக செய்யணும். இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இட்லி பாட்டு இட்லி வேகட்டும், குழந்தைங்களுக்கு மதிய சாப்பாடுக்கு காய்கறியெல்லாம் இந்த மாதிரி தனியாக நீங்கள் வச்சு வேக வச்சு அவங்களுக்கு மசிச்சு கையிலேயே ஊட்டிக்கலாங்க. ஆவியில் வேக வச்சு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
நீங்கள் இந்த பருப்பெல்லாம் முதல்லயே ஊற வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கோ ஒரு அரை மணி நேரத்துக்கோ நீங்கள் ஊற வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக சாஃப்டாக வெந்துடுங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக நீங்களாம் இந்த பருப்பு இப்போ எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறது ஸ்கூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று தான் கொடுத்து விடணும். பச்சை பயிறு, அப்புறம் சுண்டல், இந்த மாதிரி நவ தானியங்கள் சொல்லக்கூடிய இந்த மாதிரி தானியங்கள் தான் கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், மறந்துடுவோம். மறந்துட்டு காலையில் எழுந்திரிச்சி இந்த கொண்டக்கடலையை போட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி இப்படி 10 விசில் 5 விசில் அளவே இல்லாமல் அப்படியே விசில் வச்சுட்ருப்போம். அப்படி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கேஸு ஃபுல்லாக சுண்டி இழுத்துடுங்க. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, முன்னாடி நாள் நைட்டே வந்துட்டு கொண்டக்கடலையோ இல்லை பச்சை பயிரோ தட்டைப்பயிரோ உங்களுக்கு எது வேணுமோ எல்லாத்தையும் ஊற வச்சுடுங்க. தட்டைப்பயிறு பச்சை பயிரெலாம் ஊற வைக்கவே தேவையில்லை, அப்படியே நீங்கள் எடுத்து விசில் வச்சிடலாம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு 7-8 விசில் வைக்கணும். ஆனால் நீங்கள் முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 விசில் தாங்க தட்டைப்பயிறு. பச்சை பயிருக்குலாம் 2 விசில் போதும், ஒரு ஆவிலே அப்படியே பஞ்சாட்டம் வெந்துடும். நீங்கள் அதை வந்து ஸ்நாக்ஸாக உங்கள் குழந்தைங்களுக்கு மிளகுத்தூள் போட்டு கொடுத்து விடலாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஈஸியாக உங்கள் கேஸை மிச்சம் பண்ணலாம். முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுடுங்க. அதுவும் உங்களுக்கு மறந்துடுச்சியா நீங்கள் என்ன பண்ணலான்னா வந்துட்டு, இப்போ நீங்கள் ஒலை வைக்கிறீங்கள, சாப்பாடுக்கு நீங்கள் ஒலை வைப்பீங்க. நீங்கள் அரிசியெல்லாம் ஊற வைக்கும்போது அந்த கொண்டக்கடலையை போட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அப்படியே ஓரளவுக்கு நமக்கு வந்துட்டு ஊறி போயிடும். அப்புறம் நீங்கள் வந்துட்டு குக்கரில் வச்சு 4-5 விசில் வச்சிங்கன்னா போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தடை ஃபாலோ. அதே மாதிரி தாங்க நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா காய் வேகணும், நல்லா கீரை வேகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிறைய தண்ணியை ஊற்றி அளவுக்கு அதிகமாக அப்படியே கேஸை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொதிக்க கொதிக்க வேக வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. நீங்கள் அப்படிலாம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் கேஸ் அப்படியே சுண்டி இழுத்துடும். ஒரு மாதம் வரக்கூடிய கேஸு கூட 20 நாளில் கேஸ் காலி ஆகிடுங்க. பக்கத்து வீட்டு அக்கா அப்படி தான் செய்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அவங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ சீக்கிரமாக கேஸ் காலி ஆகிடுது. நீங்களும் அப்படி பண்ணாதீங்க. இப்போ காய்கறியெல்லாம் வேக வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அளவாக தண்ணி ஊற்றுங்க. இப்போல்லாம் நிறைய பேர் வந்துட்டு வடச்சட்டியிலலாம் காய்கறி வேக வைக்கிறதே இல்லைங்க. அதுக்கு ஒரு 10 நிமிஷம் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். குக்கரில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி காயை போட்டு உப்பு மிளகு நமக்கு எது வேணுமோ எல்லாத்தையும் போட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறாங்க. நல்லா காய் வெந்துடுதுங்க. அப்புறமேட்டு தேங்காய் பூ போட்டு இறக்கிடுறாங்க. நிறைய பேர் இப்போல்லாம் காய்கறியெல்லாம் அப்படி தாங்க வேக வைக்கிறாங்க. நீங்கள் அப்படி வேக வைக்கலாம் கூட பரவாயில்ல, நீங்கள் சட்டியில் வேக வைக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் அளவாக வந்து தண்ணி ஊற்றி வேக வைங்க. நீங்கள் அந்த மாதிரி குழம்பு வச்சு யூஸ் பண்ணாலும் சரி, அப்படியே நீங்கள் குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் அதை எடுத்து கொஞ்ச நேரமாக வெளியே வைங்க. அதை வெளியே வச்சு அப்புறமேட்டு அதை சூடு பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி இட்லி பாத்திரம்லாம் இட்லி வேக வச்சுட்டு அந்த சுடுதண்ணி இருக்குல்லங்க, அந்த சுடுதண்ணிக்குள்ளேயே அந்த குழம்பு பாத்திரத்தை வச்சு நீங்கள் சூடு பண்ணிக்கலாம். தனியாக சூடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லைங்க. அதிகமாக ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணாதீங்க. மாவு வைக்கிறதுக்கு, காய்கறி ஒரு வாரத்துக்கு நம்ம வாங்கிட்டோன்னா காய்கறி அழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாங்களா? பர்னரை வந்துட்டு வாரத்துக்கு ஒரு டைமாக கழுவி வைங்க. முன்னாடியெல்லாம் நான் என்ன பண்ணேன்னு தெரியுங்களா, அடுப்பை மட்டும் தாங்க கழுவுவேன். பர்னரை கழுவணுன்னு கூட எனக்கு தெரியாது. நிறைய நாள் நான் வந்து பர்னரை கழுவாமல் தாங்க வச்சுருந்தேன். நான் வந்துட்டு சாப்பாடு எப்பயுமே வந்துட்டு சட்டியில் தாங்க வேக வைப்பேன். எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் வந்து குக்கரில் வேக வைக்கிறீங்க. ஆனால் நாங்கள் வந்து குழந்தையிலேருந்து வடித்து கஞ்சி வடித்து சாப்பிட்டு பழகிடுச்சுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கும் அப்படிதாங்க. அதனால் நான் வந்துட்டு சாப்பாடு வைக்கிறதுக்கு எப்பயுமே வந்துட்டு குக்கர் யூஸ் பண்ண மாட்டேங்க. வெரைட்டி ரைஸ் செய்கிறதெல்லாம் வந்துட்டு குக்கரில் செஞ்சுக்குவேன். ஆனால் ஒயிட் ரைஸ் செய்கிறது எப்பயுமே வந்துட்டு சட்டி வச்சு வடித்து தான், கஞ்சி வடித்து தான் சாப்பாடு செய்வேன். அந்த மாதிரி நான் செஞ்சிட்ருக்கும்போது எனக்கு எப்படினாலும் வந்துட்டு அந்த கஞ்சி கீழே வந்துட்டு ஒழுகி வந்து பர்னரில் லாக் ஆகிருக்குங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு நிறைய நாள் தெரியாமலே இருந்தது. அந்த என்னோடய பர்னரில் வந்துட்டு ஒரு 3 ஓட்டையில் மட்டும் கேஸே வராதுங்க. அந்த இடத்துல நெருப்பே இருக்காது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் வந்துட்டு என்னோடய ஊக்கு பின்னெல்லாம் எடுத்து குத்தி குத்தி பார்த்தேன். ஆனாலும் அது சரியாகவே ஆகலைங்க. சரி, அப்புறம் யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்தேங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது பர்னரை கழுவி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுலேருந்து தாங்க நான் வந்துட்டு பர்னரை கழுவி கழுவி வெயிலில் வச்சு அதை சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கிறேன். அந்த 3 ஓட்டையிலையும் எனக்கு வந்துட்டு கேஸ் வரும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து அடப்பு இருக்கனால கேஸ் வெளியே வராமல் தீயே அந்த இடத்துல பிடிக்காமல் இருந்ததுங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் நமக்கு வந்துட்டு கேஸ் வந்துட்டு அப்படியே சுண்டி இழுத்துடும். அப்புறம் நமக்கு ஒரு மாதம் 2 மாதம் வர கேஸ் எல்லாம் வந்துட்டு அப்படியே 20 நாள் 30 நாள்லேயே 20 நாள்லேயே காலி ஆகிடுங்க. அதனால் கண்டிப்பாக பர்னரை கழுவிங்க. என்னம்மா பர்னரை கழுவாமல் கூட இத்தனை நாளாக சமைச்சிருக்கேன் அப்படின்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இது வந்து நான் சொல்கிறது ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷங்க. அதுக்கு அப்போ செஞ்சது இந்த விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேங்க. இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. இப்போ ஒரு 9 வருஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு கிச்சனில். நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது தெரியும் பர்னரை கழுவணும்னு. நான் எதுக்கு இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன், நான் இப்போ நியூவாக கல்யாணம் ஆகிற பொண்ணுங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால் அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் தான் இந்த விஷயத்தை இதுக்குள்ளேயே நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பர்னரை வீக்லி ஒன்ஸாக கழுவி வைங்க. அதுவும் இல்லையா மாதத்துக்கு ஒரு டைமாக கழுவி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ அடுத்த 4வது டிப்ஸுங்க. இது ஒரு புத்திசாலித்தனமாக சமைக்கிறதுங்க. நாமெல்லாம் இல்லத்தரசிங்க, எப்படினாலும் கல்யாணமாகி இப்போ ஒரு 5-6 வருஷமாக நம்மள 10 வருஷமாக சமைச்சிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. இப்போ உருளைக்கிழங்கு பருப்பு எல்லாமே வந்துட்டு வேகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்கும், அது நமக்கே தெரியும். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்காவை சொன்னல, அவங்களாம் வந்துட்டு பருப்பு என்ன செய்வாங்கன்னா சட்டியில் தாங்க வேக வைப்பாங்க. அப்படியே சட்டியில் வேகும் வேக வேக அரை மணி நேரம் வேகும். நான் என்ன பண்ணுவேன், குக்கரில் அப்படியே நான் 2 விசில் 3 விசிலுங்க அப்படியே வச்சு புஸ்ஸுன்னு எடுத்துடுவேங்க. அதுக்கு நீங்கள் எல்லாமே இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பருப்பு எல்லாம் வேக வைக்கிறதுக்கு குக்கர் யூஸ் பண்ணுங்க. முதல்ல வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு விசில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு விசில் மட்டும் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதோ உருளைக்கிழங்கு வேறு எந்த காய்கறி வேக வச்சாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு விசில் மட்டும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் ஒரு 2 விசில் 3 விசில் இன்னும் விடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் ஃப்ளேமை வந்து குறைச்சிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சாவே போதுங்க. இப்போ நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 6-7 விசில் விடுற டைமில் வந்துட்டு இந்த லோ ஃப்ளேமில் நீங்கள் ஒரு 3-4 விசில் 3 விசில் விட்டால் கூட போதுங்க. அப்படியே பூ போல் நீங்கள் வேக வைக்கிறது எல்லாமே வெந்து உங்களுக்கு வந்துடுங்க. அப்புறம் நீங்கள் குக்கரில் வேக வைக்கும்போது உங்களுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நீங்கள் அரிசியெல்லாம் போடுறீங்கன்னா வந்துட்டு இப்போ 2 கிளாஸ் தண்ணிக்கு சாரிங்க, 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றி அளவாக தண்ணி ஊற்றி வைப்பீங்க. ஆனால் நான் வந்து சட்டியிலலாம் சாப்பாடு வடிக்கும்போது என்ன பண்ணணும்னா அதிகமாக தாங்க தண்ணி ஊற்றணும். இப்போ 1 கிளாஸ் அரிசிக்குன்னா ஒரு தனியாக பாத்திரம் வச்சுருக்கேன், 2 கிளாஸ் அரிசிக்குன்னா ஒரு தனியாக பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் நான் ஃபுல்லாக தண்ணி வச்சாதான் எனக்கு வந்துட்டு சாப்பாடு நல்லா அளவாக வந்துட்டு உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக வெந்து நான் வடிக்கும் போது எனக்கு கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து சாப்பாடு வந்துட்டு குக்கரில் வைக்காததுனால எனக்கு வந்துட்டு இது கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் தாங்க. ஆனால் நீங்களாம் சாப்பாடு வந்து குக்கரில் வைக்கிறீங்கன்னா அளவாக தண்ணி ஊற்றி நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரிலாம் செய்யும்போது ஈஸியாக உங்கள் கேஸை வந்துட்டு 3 மாதம் வரைக்குமே அப்படியே இழுத்து நீங்கள் கொண்டு போகலாங்க. அடுத்த 5வது டிப்ஸ் என்னென்னா, ஒரு அகலமான பாத்திரம் எப்பயுமே நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க. அகலமான பாத்திரம் யூஸ் பண்ணாதான் அடியில் இருக்க தீ வந்து எல்லா பக்கமும் நல்லா வந்துட்டு அந்த பாத்திரத்தில் பரவும். அதனால் நம்ம செய்கிறது எல்லாமே வந்துட்டு ஈஸியாக நமக்கு குக் ஆகிடுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அகலமான பாத்திரத்தெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். அடுப்பில் வைக்கிறதுக்குலாம் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அடுப்போட தீயை நீங்கள் சரியாக பயன்படுத்தணுங்க. நான் சொன்னதாங்க, நீங்கள் எதை வேக வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு விசில் மட்டும் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மீதி எல்லா விசிலையும் லோ ஃப்ளேமில் வச்சா கூட நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, சமைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாத்தையும் நமக்கு என்னென்ன காய் வேணும், வெங்காயம் வேணும், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு தாங்க அடுப்பு ஆன் பண்ணணும். நாம் என்ன நினைப்போம், நம்ம பெரிய அப்பா டக்கரு, நம்ம 5 வருஷமாக 10 வருஷமாக சமைச்சிட்ருக்கோம், நம்மளால் இது முடியாதா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு அடுப்பில் வந்துட்டு ஒரு குக்கரையோ இல்லை வடைச்சட்டியோ வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு சிம்மில் வச்சுடுவோம். அப்போ தான் வந்துட்டு வெங்காயத்தை வெட்டுவோம், அவசரமாக வெட்டுவோம், கையோ வெட்டிக்குவோம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்குங்க. அந்த மாதிரிலாம் தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. நம்ம போடக்கூடிய மசாலா பொருள் எல்லாமே கருகி போயிடும். ஒரு மிளகாத்தூள் போடுறோம், ஒரு மல்லித்தூள் போடுறோம், எதுவாக இருந்தாலும் கருகி போயிடும். அதனால் நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பிளான் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அடுப்பை பற்ற வச்சு பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக சமைங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது வந்துட்டு ஒரு சிம்பிளான டிப்ஸ் தாங்க. ஆனால் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுங்க. நாம் தீயை வந்துட்டு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை கவனிக்கணுங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் வந்துட்டு உப்புமாலாம் கிளறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லாமே அளவு தண்ணி ஊற்றி உப்புமாவெல்லாம் போட்டு கிளறி ஒரு கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் தாங்க சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவேங்க. அந்த சூட்லேயே வந்துட்டு அந்த உப்புமா நல்லா வெந்து அப்படியே உதிரி உதிரியாக பொன்னிறமாக நமக்கு கிடச்சிடுங்க. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உப்புமாவை கிளறி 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 வெந்துடுச்சா வேகலையா, வெந்துடுச்சா வேகலையா, அந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுவாங்களா அந்த மாதிரி செஞ்சு நம்ம கேஸை தேவையில்லாமல் வீண் பண்ணுவோம். அப்படியெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் ரவையோ இல்லை சேமியாவோ எது செஞ்சாலும் சரிங்க, நீங்கள் அதை போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டிங்கன்னா அந்த சூட்லேயே வந்துட்டு மீதி இப்போ ஒரு 50% வந்துட்டு நீங்கள் அடுப்பு ஆனில் இருக்கும்போது வெந்தது, மீதி 50% வந்து அந்த அடுப்பு மேலேயே தான் அந்த பாத்திரத்தை நீங்கள் வச்சுருக்க போகிறீங்க. அந்த பாத்திரமும் சூடாக தான் இருக்குது. அந்த சூட்லேயே மீதி இருக்க 50% உங்களுக்கு வெந்துடுங்க. ஸோ நான் இப்படி தான் உப்புமா சேமியா எல்லாமே கிண்டிகிட்ருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 8 சூப்பரான டிப்ஸு, சின்ன டிப்ஸ் தாங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு சமைக்கும்போது செய்யக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகேங்க, தெரியாதவங்களுக்கு, புதுசாக கல்யாணமானவங்களுக்குலாம் இது கொஞ்சம் டவுட்டு தான். அவங்க இப்போ சமைக்கிறதே வந்து கஷ்டம் தாங்க. இதில் ஒவ்வொரு விஷயமும் எங்கெங்கே பார்த்து சமைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்காவை சொன்னேன், அவங்க எப்படி ஒரே மாதத்தில் ஒரு சிலிண்டரை முடிச்சிடுறாங்களோ அந்த மாதிரி உங்கள் ரிலேட்டிவ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து அவங்க வீட்டுக்கார்கிட்ட நல்ல பேர் எடுக்கட்டும். நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டுக்கார்கிட்ட ஒரு கேஸை 2 மாதம் 3 மாதம் கொண்டு போய் வச்சு உங்கள் வீட்டுக்கார்கிட்ட நீங்களும் நல்ல பேர் எடுங்க. ஓகே.